ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 692வது நாமாவளியாக ஓம் யசஸ்கராய நமஹ. முருகப்பெருமான தன் பக்தர்களுக்கு நல்ல புகழ் உண்டாகும்படி செய்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் புகழ்ச்சியை கடந்த போகமாக இருக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட அந்த இறைவனை நாம் புகழறதால அவருக்கு என்ன கிடைக்கும், நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா, அந்த இறை சக்தியை நாம் புகழ புகழ, திருவாசகத்தில் அழகாக சொல்லுவார், போற்றி புகழ்ந்து இருந்து பொய்கட்டு மெய்யானார். இந்த அடியார்கள் இறைவனுடைய புகழை பாட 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 நம்மளுடைய வினைகளெல்லாம் தானாக விலகிவிடும். அப்போ நம்ம துன்பத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஆணவம், கர்மம், மாயை மும்மலங்களும் தானாக அதனுடைய பலம் குறைந்து விடும். அப்போ இறை சக்தி வெளிப்பட்டு நமக்கு எல்லா புகழும் நாம் அடைய முடியும், அடியார்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சுவாமி புகழ்ச்சியை கடந்தவர், அவருக்கு புகழ்ச்சி இகழ்ச்சி எல்லாம் அப்பாற்பட்ட வஸ்து. அப்போ ஒரு உயிருக்கு தான் அது தேவை. அதனால தான் வள்ளுவ பெருந்தகை அழகாக சொல்கிறார் இல்லையா, நம்ம இந்த உடம்புக்கு எல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறோம், ஆனால் இந்த உயிருக்கு என்ன நம்ம ஊதியம் கொடுக்க முடியும் அப்படின்னா புகழோடு வாழறது தான் இந்த உயிருக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஊதியம். ஒரு சாதாரணமாக ஒரு சின்ன உதவி பண்ணவாளுக்கே நம்ம நன்றியை தெரிவிக்கிறோம். அப்போ இந்த உயிர் உள்ள உடம்புக்குள்ளே இருந்து எல்லாத்தையும் பார்க்க வைக்கிறது, எல்லாத்தையும் நடத்தி வைக்கிறது. அப்போ அந்த உயிர் இருக்கும் வரையில் தான் இந்த சிவம், இந்த சரீரம். அப்போ அந்த உயிருக்கு நம்ம என்ன பண்ண முடியும், அதை தான் சொல்கிறார், ஈதல் இசைப்பட வாழ்தல் அது அல்ல ஊதியமில்லை உயிர்க்கு. அப்போ இசைப்பட வாழ்தல் தான் புகழோடு வாழறது. அப்போ 16 செல்வங்களில் புகழும் ஒரு முக்கியமானது. அப்போ ஏற்பட்ட புகழ் யாரால் கிடைக்கும்னா இறையருளால் மட்டுமே கிடைக்கும். ஏன்னா நம்மளுடைய இந்த சரீரம், இந்த வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்குது அழகாக சொல்லுவார் திருப்புகழில். கொடியேனை கலக்கமாகவே மலக்குடிலே மிகு பிணிக்குள்ளாகி தவிக்காமலே உனை கவிக்குள்ளாய் சொல்லி கடை தேரவே செய்யும் ஒரு வாழ்வே கதிக்கு நாதன் நீ உன்னை தேடியே புகழ் உரைக்கும் நாயேனை அருட்பார்வையாகவே கழற்குலாகவே சிறப்பானதாய் அருள் தர வேணும் அப்படின்றார். அப்போ இந்த இறைவனுடைய புகழை உரைக்க உரைக்க அவருடைய அருட்பார்வையால் நம்ம வாழ்க்கை சிறப்பானதாக ஆகும். வாழ்க்கையில் நமக்கு என்னெல்லாம் வேண்டுமோ, நம்ம எதையெல்லாம் செய்யணும்னு நம்மளுடைய கர்ம வினை இருக்கோ அதையெல்லாம் சிறப்பாக செய்து சிறப்பான வாழ்க்கையை அடைய முடியும். நல்ல புகழ் உண்டாகும்படி குமார பரமேஸ்வரன் அனுகிரகம் பண்ணுறார் அப்படின்றதான் இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் யசஸ்கராய நமாஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.